ஐயா, கொஞ்சம் ஸ்பீடாக போங்க, ஸ்பீடாக போங்க, ஸ்பீடாக போங்க, ஸ்பீடாக போங்க. முதலிடத்திற்கு கடுமையான போட்டி. அப்ரா குட்டி கொடி எடுத்து முதலாவதாக வந்து கொண்டிருப்பது அப்ரா குட்டி புலாங்கால்.
வண்டி எப்படி லைட்டாக மூவ் பண்ணுங்கள், மூவ் பண்ணுங்கள், மூவ் பண்ணுங்கள், மூவ் பண்ணிடுங்க. ஃபஸ்ட்டு கீழே போட்டு மூவ் பண்ணிடுங்க. வண்டி விடக்கூடாது. விட்டுட்டாங்க போங்க. போட்டு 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 நல்லா போ. தற்போது முதலாவதாக அப்ராக்குட்டி பூலாங்கால், இரண்டாவதாக அப்ராக்குட்டி பூலாங்கால். தற்போது கொடிக்கு முதலாவதாக அப்ராக்குட்டி பூலாங்கால், இரண்டாவதாக அப்ராக்குட்டி பூலாங்கால், மூன்றாவதாக சண்முகநாதன் மரபர் கரிசல் குளம், நான்காவதாக அன்பு முனீஸ்வரன் தேராங்குளம்.
ஐயா போட்டு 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 பாடு போட்டு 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 போட்டு. ஆ போதும். தற்போது இரண்டாவதாக அப்ராக்குட்டி புலாங்கால், மூன்றாவதாக அன்பு முனீஸ்வரன் தேராங்குளம், நான்காவதாக சண்முகநாதன் மறவர் கரிசல் குளம். இரண்டாவது இடத்திற்கு கடுமையான போட்டி. அன்பு முனீஸ்வரன் தேராங்குளமா, அப்ராக்குட்டி பூலாங்காலா? மீண்டும் இரண்டாவதாக அப்ராக்குட்டி பூலாங்கால். பத்து பத்து மெதா மெதா. ஆ போட்டு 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 போட்டு. இழுக்கு இழுக்கு. ஸ்பீடா போயிருங்க, ஸ்பீடா போயிருங்க, ஸ்பீடா போயிருங்க, ஸ்பீடா போயிருங்க. ஐயா. தற்போது முதலாவதாக அன்பு முனீஸ்வரன் தேராங்குளம், இரண்டாவதாக அப்ராக்குட்டி புலாங்கால், மூன்றாவதாக அப்ராக்குட்டி புலாங்கால், நான்காவதாக சண்முகநாதன் மறவர் கரிசல் குளம்.
போட்டு ஸ்பீடாக கொஞ்சம் முன்னா போட்டு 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 இழுத்து. அப்படியே அந்த காரணம் போங்க. வெள்ளை கோட்டுக்கு நடுவாளியாக போங்க. தற்போது வரை கொடிக்கு முதலாவதாக கொஞ்சம் கொஞ்சம் ஸ்பீடாக போங்க, கொஞ்சம் ஸ்பீடாக போங்க, ஸ்பீடாக போங்க, ஸ்பீடாக போங்க, ஸ்பீடாக போங்க, பிரிக்கிறாரு. தற்போது வரை முதலாவதாக அன்பு முனீஸ்வரன் தேராங்குளம், இரண்டாவதாக அப்ராக்குட்டி பூலாங்கால், மூன்றாவதாக அப்ராக்குட்டி பூலாங்கால். இது கொஞ்சம் முன்னால் போங்க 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 போங்க, வேகமா இழுங்க, வேகமா இழுங்க. மீண்டும் முதலாவதாக அன்பு முனீஸ்வரன் பூலாங்கால், இரண்டாவதாக அப்ராக்குட்டி பூலாங்கால், மூன்றாவதாக சண்முகநாதன் மரபர் கரிசல் குளம். தற்போது முதலாவதாக அப்ராக்குட்டி பூலாங்கால், இரண்டாவதாக அன்பு முனீஸ்வரன் தேராங்குளம். கடுமையான போட்டி. போங்க போங்க, சீக்கிரம் மேட்ச் பண்ணுங்க போங்க. மூன்றாவதாக சண்முகநாதன் மரபர் கரிசல் குளம். தற்போது எல்லையை நோக்கி மூன்றாவதாக வந்து கொண்டிருப்பது சண்முகநாதன் மரபர் கரிசல் குளம்.
இந்த மாட்டுக்கு போவா.
அந்த மட்டும் போங்க.
தற்போது கொடிக்கு முதலாவதாக அப்ரா குட்டி பூலாங்கால் நிப்பாட்டிங்க. இரண்டாவதாக அன்பு முனீஸ்வரன் தேராங்குளம். வளர்ச்சவங்க திரும்ப திரும்புங்க. தற்போது கொடியெடுத்து முதலாவதாக வந்து கொண்டிருப்பது அன்பு முனீஸ்வரன் தேராங்குளம். இரண்டாவதாக அப்ரா குட்டி பூலாங்கால். மூன்றாவதாக சண்முகநாதன் மறவர் கரிசல் குளம். அப்படியே மீடியமாகவே போட்டோம். இந்த மாடு அவ்வளோ ஸ்பீடாக வராது. போட்டு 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 போங்க, அப்படியே போங்க, அப்படியே போங்க. கொஞ்சம் ஸ்பீடாக போங்க, கொஞ்சம் ஸ்பீடாக போங்க, ஸ்பீடாக போங்க, ஸ்பீடாக போங்க, ஸ்பீடாக போங்க. முதலிடத்திற்கு கடுமையான போட்டி. அப்ரா குட்டி பூலாங்காலா, அன்பு முனீஸ்வரன் தேராங்குளமா? கொஞ்சம் முன்னால் போங்க, கொஞ்சம் முன்னால் போங்க. தற்போது மீண்டும் முதலாவதாக அப்ரா குட்டி பூலாங்கால், இரண்டாவதாக அன்பு முனீஸ்வரன் தேராங்குளம். கடுமையான போட்டி, ஒன்றுக்கொன்று சளைத்ததல்ல. அப்ரா குட்டி பூலாங்காலா, அன்பு முனீஸ்வரன் தேராங்குளமா?
தற்போது முதலாவதாக வந்து கொண்டிருப்பது அப்ராக்குட்டி பூலாங்கால். மெதுவா ஸ்லோ பண்ணிங்க. மெதுவா மெதுவா மெதுவா, இன்னும் கொஞ்சம் மெதுவா. ரெண்டாவது மாட்டை எடுப்போம். இது போட்டும். வளைவா போயிருங்க போயிருங்க. வளைவில் வளைஞ்சு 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 வளைஞ்சுங்க வளைஞ்சுங்க வளைஞ்சுங்க. ஸ்பீடாக வளைங்க. என்ன ஸ்பீடாக வளைங்க. இன்னும் கொஞ்சம் ஸ்பீடாக போங்க போங்க. ஸ்பீடாக போங்க, ஸ்பீடாக போங்க போங்க போங்க. முன்னால் மாடு முன்னாடி நிற்கி போயிருங்க போயிருங்க. சரி சரி, முன்னாலே போயிருங்க. போட்டு போட்டு வேகமாக போட்டு வேகமாக போங்க வேகமாக போங்க. வேகமாக போயிருங்க, வேகமாக போயிருங்க. போங்க வேகமா வேகமாக போயிருங்க, வேகமாக போயிருங்க. வண்டி ஒரு வேகத்தில் போங்க, வேகத்தில் போங்க, வேகத்தில் போங்க. மாடு பக்கத்தில் வந்துச்சு போட்டேன். கடுமையான போட்டி முதல் இரண்டு இடங்களுக்கு. அப்ராக்குட்டி பூலாங்காலா, அன்பு முனீஸ்வரன் தேராங்குளமா? மீண்டும் ஒரு முயற்சி முதலிடத்திற்கு. கொஞ்சம் ஸ்லோவாக போங்க. ஆ சரி. மீண்டும் முதலாவதாக அப்ராக்குட்டி பூலாங்கால், இரண்டாவதாக அன்பு முனீஸ்வரன் தேராங்குளம். கொஞ்சம் ஸ்லோவாக போய்க்குங்க போய்க்குங்க. முன்னால் போங்க, முன்னால் போங்க. இன்னும் கொஞ்சம் முன்னால் போய்க்குங்க.
தவளக்கண்ணு மாதிரினா அடிச்சு விடுமாடா. முன்னாடி வருது
ஆமாம்,
வர இறங்கும் வண்டியில.
முதல் இரண்டு இடங்களுக்கு கடுமையான போட்டி. முதலாவதாக அப்ராக்குட்டி பூலாங்கால், இரண்டாவதாக அன்பு முனீஸ்வரன் தேரங்குளம். கொஞ்சம் கடுமையான போட்டி. முதல் இரண்டு மாடுகள் தனியாக. மீண்டும் ஒரு முயற்சி முதலிடத்திற்கு. தேரங்குளம் அன்பு முனீஸ்வரனா, அப்ராக்குட்டி பூலாங்காலா? கொஞ்சம் அவனே. முதலாவதாக கொடியெடுத்து முதலாவதாக வந்து கொண்டிருப்பது அப்ராக்குட்டி பூலாங்கால். தற்போது முதலாவதாக அன்பு முனீஸ்வரன் தேராங்குளம். போட்டு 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 ஸ்பீடாக பேர். தற்போது முதலாவதாக வந்து கொண்டிருப்பது அன்பு முனீஸ்வரன் தேராங்குளம். ஓட்டி வரும் சாரதி கருப்புத்துறை, துணை சாரதி ஆப்பனூர் கார்த்திக். ஸ்பீடாக போட்டு ஸ்பீடாக போட்டு
போடு போடு.
கொஞ்சம் ஸ்பீடாக போட்டு ஸ்பீடாக போட்டு கொஞ்சம் ஸ்பீடாக போட்டு.
பெரிய வச்சு அணைச்சிட்டாங்க. இறங்கி இறங்கி அடை போட உள்ள வச்சு
தற்போது வரை முதலாவதாக தேரங்குளம் அன்பு முனீஸ்வரன், அன்பு முனீஸ்வரன் தேரங்குளம் முதலாவதாக. இரண்டாவதாக வந்து கொண்டிருந்தது அபுராகுட்டி கூழாங்கால். மூன்றாவதாக சண்முகநாதன் மருவரசர் குளம் பார்த்தவரை. தற்போது எல்லைக்கு முதலாவதாக வந்து கொண்டிருப்பது அன்பு முனீஸ்வரன் தேராங்குளம். அதனை ஓட்டி வரும் சாரதி கருப்புத்துறை கார்த்திக்.
நான் போட்டு போட்டு முன்னால் போயிருங்க. அந்த பைக் முன்னால் போயிருங்க. காளைகளா குதிரைகளா? அருமையான ஓட்டம், சற்றும் தளர்வடையாத ஓட்டங்கள். கண்ணு கெட்டிய தூரம் வரை மற்ற காளைகளை காணவில்லை. முதலாவதாக அன்பு முனீஸ்வரன் தேராங்குளம். போட்டு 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 ஸ்பீடாக போட்டு, ஸ்பீடாக போட்டு, ஸ்பீடாக இழுத்துங்க இழுத்துங்க. மெதுவா மெதுவா மெதுவா. தற்போது எல்லைக்கு முதலாவதாக அன்பு முனீஸ்வரன் தேராங்குளம். போட்டு போட்டு போட்டு. அவ்வளோதான், இல்லை முடிஞ்சு. அப்படியே ஓரங்கட்டி நிற்குங்க. அற்புதமான காளைகள்.
ரெண்டாவது
தற்போது இரண்டாவதாக வந்து கொண்டிருப்பது அப்ரா குட்டி புலாங்கல். கீரை குறைச்சி வச்சுக்கோங்க. இல்லை இல்லை,
இவங்க இடவளத்தில் போய்.
இது இடம்.